Hi friends, welcome to Yashikar. ஃபைனலாக ஒரு ஒரு விஷயமா வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி எபிசோடில் வந்து விஜய் காவேரி கிட்ட பேசினதெல்லாம் ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக, ஃபேமிலிக்காக அப்படின்னாலும் அவங்க கோவமாக இருக்காங்க அப்படின்ட்டு கோவமா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறதுலாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் விஜய் விஜயோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி இப்போதைக்கு திறக்க மாட்டாங்க, மூச்சு விட மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். அதை பற்றின ஒரு அப்டேட்டும் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் நம்ம ஹீரோவோட ஃபோட்டோ ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோவோட கொலாபரேட், அதாவது மெர்ச் பண்ணியிருக்காங்க. மெர்ச் பண்ணது நல்லாவே தெரியுது. அவரோட ஃபோட்டோ நம்ம பார்த்தோன்னா தெரியும், அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே இருக்கிறது தான். அதோட ஒரு பொண்ணோட ஃபோட்டோ வந்து மெர்ச் பண்ணி இந்த மூஞ்சை வந்து செதைச்சா மாதிரி கீறல் போட்டிருக்க மாதிரியான ஒரு இது காமிச்சிருந்தாங்க. அந்த க அந்த ஃபோட்டோ வந்து காவேரி கையில் கிடச்சிருது. யார் இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயோட மூஞ்சே மாறிடுது. ரொம்பவே கோவமாக அந்த ஃபோட்டோவை பார்க்குறாரு. மேபி நாளைக்கு எபிசோடில் வந்து காவேரியை பிடிச்சி நல்லா திட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு கோவமும் வெறியும் இருக்குது விஜய்க்கு அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு காவேரி அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக தாத்தா கிட்ட கேட்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு விஜயோட வாயாலேயே அந்த விஷயம் வந்ததுன்னா நல்லா இருக்கும். ஆனால் விஜய் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் கூட கேட்டப்போ கூட மூச்சே விடாமல் தான் இருக்காரு. கண்டிப்பாக தாத்தா வந்து எல்லா விஷயமும் தெரியும். ஏன்னா இவ்வளோ நாள் மேரேஜ் வேணாம் அப்படின்றான் அப்படின்னும் போது அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு காவேரிக்கு தெரியணும் அப்படின்னு விஜய்க்கு விஜயோட விஷயத்தை பாஸ்ட்டை பற்றி தாத்தா வந்து காவேரி கிட்ட சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பாஸ்டில் யார் வருவா, விஜயோட லவ்வரா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி தான் ப்ரொடெக்ட் ஆயிருக்கு. அவரோட கோவத்தை பார்த்தா, அந்த ஃபோட்டோ வந்து சதஞ்சிருக்கிறத பார்த்தா அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக இருக்கார் அந்த பொண்ணு மேலே கோவத்தில். அதனால ஏதாவது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ரொம்பவே லவ் பண்ணியிருக்காரு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பொண்ணு வந்து இவரை ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கு. என்ன காரணம்? வசதி இருக்குது, அழகு இருக்குது, ரெண்டுமே இருந்தும் அந்த பொண்ணு வந்து இவரை ஏமாத்திட்டு போயிருக்கு அப்படின்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஏதாவதா, இல்லை இவருக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடந்து இவர் கூட வாழ முடியாது அப்படின்றதுனால விட்டுட்டு போயிடுச்சா, ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னு தான் தெரியல. பணம், அழகு இதெல்லாம் வந்து விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்காது விஜயை. அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் விஜயோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி வரப்போகுது. காவேரி விஜயை பற்றி புரிஞ்சுக்கிற ஒரு ட்ராக்கும் வரப்போகுது. இங்கே நிவினை நல்லாவே நம்ம குமரன் வந்து குழப்பி விட்டுட்டாரு. ஆனாலுமே நிவின் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி இருக்காரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்ட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.